ஹாய் நண்பர்களே, அங்கன்வாடி வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு அறிவிப்பு தற்போது வந்திருக்கு. அதை பார்க்க போகிறோம். அங்கன்வாடி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெக்யூர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து மேற்பார்வையாளர், தொழிலாளி, உதவியாளர், சூப்பர்வைசர், ஒர்க்கர், ஹெல்ப்பர் இந்த பணிக்கு வந்து மொத்தமாக ஒரு நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அதை வந்து நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு வந்து தற்போது வந்து வெளியாயிருக்கு. ஜனவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே விண்ணப்பிக்கணும். இந்த ஒரு மாதத்தில் விண்ணப்பிச்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுக்காக இந்த அங்கன்வாடி மையம் வந்து செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. இந்த அங்கன்வாடி மையத்தில் மேற்பார்வையாளர், தொழிலாளி, உதவியாளர் இந்த பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. சுமாராக ஒரு நாற்பதாயிரம் பணியிடங்களை வந்து நிரப்ப இருக்கிறாங்க. இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கான அறிவிப்பு வந்து விரைவில் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் W W W dot W C D dot N I C dot in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். W W W dot W C D dot N I C dot in இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். வயது தகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி சூப்பர்வைசர், ஒர்க்கர், ஹெல்ப்பருக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது தளர்வு எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அஞ்சு வருஷம் வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் மூன்று வருஷம் வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் பத்து வருஷம் வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடியில் சூப்பர்வைசர் வேலைவாய்ப்புக்கு வந்து பன்னெண்டாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஒர்க்கர் மற்றும் ஹெல்ப்பர் அந்த வேலைக்கு வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். இதுக்கு வந்து எப்படி ஆட்களை தேர்வு செய்கிறாங்கன்னா, உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும், அதன் பிறகு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். இது அடிப்படையில் தான் வந்து ஆட்களை தேர்வு செய்ய போகிறாங்க. இதற்கான விண்ணப்பிக்கும் முறை வந்து ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். அதுவும்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக ஒரு வெப்சைட்டில் மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பாங்க. அதை ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கோ அது ஏற்றாற் போல் ஒரு அறிவிப்பு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலமாக வெளியிடப்படும். அதன் பிறகு நீங்கள் ஒவ்வொரு மாவட்ட மாவட்டத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த வெப்சைட் மூலமாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்தவரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி உமனாக இருந்தால் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. ஜெனரல் ஓபிசியாக இருந்தால் இரநூறுவாலேன்னு ஐநூறுரூவா வரையும் செலுத்துகிற மாதிரி இருக்கும். W C D dot N I C dot in இந்த வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குது. நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கலாம். டோட்டலாக ஒரு நாற்பதாயிரம் பணியிடங்களை வந்து இந்த அங்கன்வாடி மையத்தில் நிரப்ப இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எத்தனை காலி பணியிடம் இருக்கோ அந்த பணியிடத்துக்கு ஏற்ற மாதிரி மாவட்ட ஆட்சியரால் தனியாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்படும். நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த மாவட்ட அந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணி இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிச்சுக்குங்க. நன்றி.